أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا. فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். நபியே, உங்கள் மீது இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உங்களுக்கு முன்னர் இறக்கப்பட்டுள்ள வேதங்கள் யாவற்றையும் நிச்சயமாக தாங்கள் நம்பிக்கை கொண்டிருப்பதாக எவர்கள் சாதிக்கின்றனரோ அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? புறக்கணிக்கப்பட வேண்டுமென்று கட்டளையிடப்பட்ட ஒரு விஷமியையே அல்லாஹ் தங்களுக்கு தீர்ப்பு கூறுபவனாக ஆக்கிக் கொள்ள விரும்புகின்றனர். விஷமியாகிய அந்த ஷைத்தானோ அவர்களை வெகு தூரத்தில் வழிகேட்டில் செலுத்தவே விரும்புகின்றான்.
நியாயம் பெற அல்லாஹ் இறக்கிய வேதத்தின் பக்கம், அவனது தூதரின் பக்கம் நீங்கள் வாருங்கள், அந்த ஷைத்தானிடம் செல்லாதீர்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் அந்நய வஞ்சகர்கள் உங்களை விட்டு முற்றிலும் விலகி விடுவதையே நீங்கள் காண்பீர்கள். நபியே, அவர்களின் கரங்கள் தேடிக்கொண்ட தீய செயலின் காரணமாக அவர்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்ட சமயத்தில் அதற்கு பரிகாரம் தேடிக்கொள்ள முடியாமலாகிவிட்ட அவர்களின் இழி நிலைமையை எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கவனியுங்கள். பின்னர் அவர்கள் உங்களிடமே வந்து, அந்த ஷைத்தானிடம் நாங்கள் சென்றதெல்லாம் நன்மையையும் ஒற்றுமையையும் கருதியே அன்றி வேறொன்றையும் நாங்கள் விரும்பவில்லை என்று அல்லாஹ்வின் பேரால் சத்தியம் செய்கின்றனர்.